இறைவன் திருப்பெயரால் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக மாதம் மாதம் உணவளிக்கும் திட்டத்தின் கீழே வருகின்ற செவ்வாய்க்கிழமை உணவு அளி அளிக்கும் திட்டம் செயல்முறைப்படுத்தப்படுகிறது. அதற்காக நம்ம ச சகோதர சகோதரிகள் மிகப்பெரிய பங்காற்றிட்டு இருக்கிறாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு. அவர்களுக்கு இறைவன் அருள் செய்ய வேண்டும். அதன் ஒரு வடிவமாக ஜெகன் ஜனனி அவங்க வந்து அரிசியும் ஆயிலும் வழங்கியிருக்கிறாங்க. அதே போல் சிம்பு மெக்கானிக் அவங்க எட்டு லிட்டர் ஆயிலும் அரை லிட்டர் நெய்யும் வழங்கியிருக்கிறாங்க. அப்புறம் நமது சங்கத்தின் செயலாளர் ரியாஸ் அவங்க ஒரு சிப்பம் அரிசி வழங்க இருக்கிறாங்க. அதே போல் எண்ணற்ற சகோதர சகோதரிகள் தங்களால் இயன்ற பொருளாதாரத்தை அளித்துட்டு அளி அளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தை வந்து நம்பி இவங்க செய்வாங்க, இவங்க சமூக பணி செய்வாங்க, இவங்க மக்கள் பணி செய்வாங்க, இவங்க ஏழைகளை தேடி சென்று உணவளிப்பாங்கங்கிற அந்த நம்பிக்கையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு, இந்த பொருளாதாரம் அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனதார இறைவனிடத்திலே நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்கிறோம் பிரார்த்தனை செய்கிறோம். உங்களுக்கு இறைவன் அருள்மழை பொழியட்டும், இறைவன் உங்களுக்கு கருணை காட்டட்டும் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் மாலிக்.